காலையில் டிஃபனுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக எதாவது செய்யணும்னு நினச்சா இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு வந்து சேமியா, வறுத்த சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இது ரெடிமேடாக வறுத்தது, இல்லைன்னா நீங்கள் லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. ஒரு கப்பு வறுத்த சேமியா, அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து வறுத்த ரவை சேர்த்துருக்கேன். இது ரெண்டையுமே வறுத்தது தான் சேர்க்கணும். இது ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ரெண்டையும் வந்து நல்லா மே உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு வந்து ரொம்ப நிறைய தேவைப்படாது. இது ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவு வந்து ஒரு ரெண்டு பேருக்கு டிஃபனுக்கு காலையில் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கப்பு வந்து ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நீங்கள் அளவை குறைச்சிக்கோங்க. இது வந்து மீடியம் புளிப்பாக இருக்கனால அரை கப்பு நான் வந்து புளிப்பு இல்லாத தயிர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி, சாதா தண்ணி. இந்த தண்ணி வந்து ஒரு கப்பு தான் ஊற்றணும், நிறைய ஊற்றாண்டா, ஒரு கப்பு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுறணும். அப்போ தான் வந்து இந்த சேமியாலாம் வந்து நல்லா சாஃப்டாகும். ஒரு நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பாருங்கள், நல்லா ஊறிட்டுது. இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அரை கப்பு தயிர், ஒரு கப்பு வந்து தண்ணி, இது கரெக்டாக இருக்கும் இந்த மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து இது வந்து நல்லா ஊறி சாஃப்ட் ஆகிட்டுது. இதில் வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணது ஒன்று சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு கூட வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்க்கணும். காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கேரட்டு துருவுனது, ஒரு கேரட் வந்து மீடியம் சைஸ் கேரட் வந்து துருவுனது, இது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு கூட வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். வந்து இதெல்லாம் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா செட் ஆகும். நல்லா பிசைஞ்சு இது உருண்டையாக்கி வச்சிடலாம். வச்சுட்டு தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு ஒரு குட்டி உருண்டையை எடுத்துகிட்டு இதை மாதிரி ரவுண்டாக தட்டிக்கணும். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தட்டிக்கணும். நான் இந்த ஒரு தோசைக்கல்லில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு இது போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக தான் நான் தட்டியிருக்கேன். இதை வந்து இனி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமுமே வேகணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும். வெந்தால் தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படி ரெண்டு பக்கம் மீடியம் ஃப்ளேமில் இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதே மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துட்டோன்னா இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிடவே வந்து இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வெந்துட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட வேண்டியது தான். இது துவையல் கூட சாம்பார் கூடயும் நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.